இந்த மாதிரி களைக்கொல்லி இருக்கு சார், ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் கண்ணை போடுங்க சார், தைரியமாக போடலாம், பிரச்சனை இல்லைன்னா. இல்லைங்க அதெல்லாம் வேணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொன்னோம்னா, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்தே வந்துட்டோம், அதான் வந்து இந்த கோரை இருக்க இடத்துல நான் வந்து ஒரு 2 டேங்க் மட்டும் டெமோ அடிச்சு காட்டுறேன் சார்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு டேங்க் டெமோ அடித்தோம், அங்கே ஒரு இடத்துல ஒரு டெமோ அடித்தோம், நிறைய கோரை இருக்க இடமா பார்த்து. இப்போ நீங்களே யோசிப்பீங்க, என்னடா அது எம்டியான ஒரு இடத்துல நின்றுட்டு வீடியோ எடுக்கிறான்னு நினைப்பீங்க. அதாவது வந்துட்டு இது வந்து நாங்கள் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ண இடம், நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த கோரெல்லாம் காஞ்சிருக்கு, சின்ன சின்ன கோரை எல்லாமே கருவிடுச்சு சுத்தமாக வந்துட்டு. அதாவது ஆக்சுவலாக இது வந்து கண்ணு போடுறதுக்கு முத நாள் களைக்கொல்லி அடிச்சுட்டு கண்ணை போட்டது, மறுநாளே இவங்க கண்ணு நடவு பண்ணிட்டாங்க. மற்ற இடத்துலலாம் பாருங்க, ரெண்டு ரெண்டு நாளாக அப்படியே கூடி கூடி இப்போ 15 நாள் ஆகுது. இவ்வளோ கோரை ஃபுல்லாக கண்ணு போட்டு ஒரு 10 நாள் தான் ஆகுது. கண்ணு எங்க இருக்குன்னு தேடுறதுக்கே நமக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும், தேடி தேடி களை வெட்டுற மாதிரி இருக்கும். இதுல பாருங்க, மறாநாள் கண்ணு போட்டது தான். நான் களைக்கொல்லி அடிச்சுட்டு மறாநாள் கண்ணு போட்டது. கண்ணை பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக சூப்பரா இருக்குன்னு. கண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம கண் நல்லா ஆரோக்கியமா தான் வளர்ந்து.
மேலும் உங்களுக்கு சவுக்கு சாகுபடி சம்பந்தமா எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட எல்லா சந்தேகங்களுக்கும் சுசீலா அக்ரி கிளினிக்கில் கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்குது.